நான் கிராமத்தில் வசித்தவன். நான் என்னுடைய பாட்டியுடன் கேம் விளையாடியது இப்போது பகிர்ந்து கொள்கிறேன். சரி, இந்த கதையை கேக்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நம்ம கதைக்கு போகலாம். எனது பாட்டிக்கு 50 வயது. அப்போது எனக்கு 18 வயது. என் பாட்டி நல்ல மாநிறம், ஓரளவு குண்டான உடம்பு. நான் பாட்டிக்கு ரொம்ப செல்லம். அதனால் எப்போதும் பாட்டியுடனே இருப்பேன். பாட்டி தான் என்னை குளிப்பாட்டுவாள். எங்கள் வீட்டில் பாத்ரூம் கிடையாது. அதனால் ஆற்றுக்கு சென்று தான் குளிக்க வேண்டும். ஆற்றுக்கு போகும் வழியில் தான் காலை கடனை முடிக்க வேண்டும். நானும் பாட்டியும் ஒரு மரத்தின் பின்னால் காலை கடனை இருப்போம். பின் குளிக்கும் இடத்திற்கு செல்வோம். அது பெரிய ஆறு என்பதால் ஆண்களுக்கு தனி இடம், பெண்களுக்கு தனி இடம். நானும் என் பாட்டியும் பெண்கள் குளிக்கும் இடத்திற்கு போவோம். அங்கு சில பெண்கள் குளிப்பார்கள். நான் என் பாட்டியிடம் ஏதாவது கேள்வி கேட்டுக்கொண்டே வருவேன். இரட்டை மேற்கோள்குறி. நான் பாட்டியுடன் தான் தூங்குவேன். என் பாட்டி பேசாமல் தூங்கு என்பாள். இரவில் ஒன்னுக்கு வந்தால் நான் பாட்டியை எழுப்புவேன். பாட்டி என்னுடன் துணைக்கு வந்து ஒன்னுக்கு இருக்க வைப்பாள். என் அம்மா என் பாட்டியிடம், ஏம்மா உனக்கு அறிவே இல்லையா? அவனுக்கு இதெல்லாம் தப்புன்னு சொல்லிக் கொடுக்காம நீயும் அவனேட விளையாடிக்கிட்டு இருக்க என்பாள். அதற்கு பாட்டி, போடி, அவன் சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரிய போகுது என்பாள். என் அம்மா, நீதான் எல்லாத்தையும் சொல்லித் தர. அன்னைக்கு ஒரு நாள் அவன் என்கிட்ட வந்து, வயசானா உனக்கும் பாட்டி மாதிரி ஆயிடுமா ன்னு கேட்குறான். நீ தனே இதெல்லாம் சொல்லி குடுக்குறது என்றாள். என் பாட்டி, இப்படி வெளிப்படையாயிருந்தா தான் அவனுக்கு இதெல்லாம் சாதாரணமாக இருக்கும். நீ விளையாடுடா செல்லம் என்றாள். என் அம்மாவும் என் அப்பாவும் பெட்ரூமில் படுப்பார்கள். நானும் பாட்டியும் ஹாலில் படுப்போம். என் தாத்தா வீட்டு திண்ணையில் படுப்பார். ஒரு நாள் இரவு என் தாத்தா என் பாட்டியை கேம் விளையாட கூப்பிட்டார். நான் பாட்டி கூட தூங்கிக் கொண்டிருந்தேன். எனக்கு லேசாக முழிப்பு வர என் பாட்டியை பார்த்தேன். அவள் என் தாத்தாவுடன் சென்று கொண்டிருந்தாள். எனக்கு ஒன்றும் புரியாமல், ஏன் பாட்டி தாத்தாவுடன் போறாள் என்று மனதில் நினைத்து கொண்டு நான் மெதுவாக சென்றேன். அங்கு என் தாத்தா பாட்டியுடன் கேம் விளையாடி கொண்டு இருந்தார். நான் ஓடி வந்து என் இடத்தில் படுத்து கொண்டேன். என் தாத்தா மீண்டும் திண்ணையில் போய் படுத்து கொண்டார். என் பாட்டி வந்து படுத்தார். அடுத்த நாள் நான் பாட்டியிடம், பாட்டி நீ நேத்து நைட்டு கேம் விளையாடின அது எதுக்கு பாட்டி என்றேன். என் பாட்டி என்னிடம், அட என் செல்லம், நேத்து நைட்டு நீ தூங்கலையா? நானும் தாத்தாவும் விளையாடிக்கிட்டு இருந்தோம் என்றாள். நான், அது என்ன விளையாட்டு பாட்டி என்றேன். என் பாட்டி, கேம் விளையாட்டுடா என்றாள். நானும் நீயும் அந்த கேம் விளையாட்டு விளையாடலாமா என்றேன். என் பாட்டி, சரி விளையாடுவோம். அதற்கு உன் அம்மா பார்த்தால் திட்டுவாள், அதனால் நாம இப்படியே விளையாடுவோம் என்றாள். நானும் பாட்டியும் காலை கடன் இருக்க புறப்பட்டு போனேன். நாங்கள் எப்போதும் காலை கடன் இருக்கும் மரத்தை வெட்டி கொண்டு இருந்தனர்.
நானும் என் பாட்டியும் எங்கு காலை கடன் இருப்பதுன்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்போ அந்த பாக்கமா வந்த எங்க தெரு பொம்பளங்க, என்னக்கா நீங்க எப்போதும் காலை கடன் இருக்கிற மரத்தை வெட்டுறாங்க, சரி வாங்க எங்களோட காட்டுப்பக்கம் போய் காலை கடன் இருக்கலாம் என்றனர். அதற்கு என் பாட்டி, என் பேரன் இருக்கான், அவன் தனியா காலை கடன் இருக்க மாட்டான், அதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் என்றாள். அதற்கு அவர்கள், இவன் சின்ன பையன் தானே, இவனையும் கூட்டிட்டு போவோம் என்றனர். அப்போது 40 வயதுள்ள ஆண்டி என்னிடம், என் மருமவனே, நீ பாட்டியோட தான் காலை கடன் இருப்பியோ? இன்னைக்கு என்னோட தான் காலை கடன் இருக்கணும் சரியா என்றாள். நானும் சரின்னு தலையை ஆட்டினேன். நாங்கள் ஊர் பொம்பளங்க அத்தனை பேரும் காலை கடன் இருக்கிற காட்டு பாக்கம் போனோம். போகிற வழி முழுவதும் ஒரே குப்பையாக இருந்தது. ஒரு வழியாக முக்கிய பகுதிக்கு சென்றோம். அங்கு எங்களுக்கு முன்னாடி 20-30 பொம்பளங்க இருந்தாங்க. அதில் ஒருத்தி, என்னடி ஒரு பையன் பொம்பளங்க காலை கடன் இருக்கிற பக்கம் வந்திருக்கான் என்றாள். அதற்கு என் பாட்டி, அவன் என் பேரன் தாண்டி என்றாள். அதற்கு அவள், உன் பேரன் தானா? வாடா கண்ணு பாட்டியோட இருக்க வந்தியா, வா இந்த அத்தை பக்கத்துல இருக்கலாம் என்றாள். நான் பாட்டி பக்கத்திலே இருக்கேன் என்றேன். அதற்கு அவள், பையன் ரொம்ப பயந்தவன் போல என்றாள். நான் சுற்றியும் பொம்பளங்க இருப்பதை பார்த்தேன். காலையில் என் பாட்டி எப்போதும் 7 மணிக்கு தான் எழுந்திருப்பாள். என் அம்மாவும் அப்பாவும் 6 மணிக்கே எழுந்து விடுவார்கள். என் அப்பா வந்து என் பாட்டியின் பார்த்தார். என் அப்பா என் அம்மாவிடம், உன் அம்மா இருக்கும் கோலத்தை பார் என்றார். என் அம்மா வந்து என் பாட்டியை பார்த்தார். என் பாட்டி தூங்கிக் கொண்டு இருந்தார். என் அம்மா அவசரமாக என் பாட்டியை எழுப்பி, நீ இருக்கும் கோலத்தை பார் என்றாள். என் பாட்டி முழித்து பார்த்தாள். நான் என்ன வயசு பொண்ணா, வயசானவ தானே என்றாள். என் அம்மா, பாட்டியும் பேரனும் ஏன் பண்றீங்க என்றாள். ஒரு நாள் என் பாட்டிக்கு உடம்பு சரியில்லை. நானும் என் பாட்டியும் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அங்கு என் வீட்டிற்கு அருகில் உள்ள அக்கா தான் நர்ஸ். டாக்டரிடம் காட்டி விட்டு ஊசி போட நர்ஸிடம் வந்தோம். அங்கு பெண்கள் ஊசி போட தனி அறை உண்டு. அங்கு என் பாட்டிக்கு ஊசி போட போனோம். அந்த அக்கா என்னை பார்த்து, என்னடா மருமவனே, உனக்கு உடம்பு சரியில்லையா என்றாள். நான், இல்லை பாட்டிக்கு உடம்பு சரியில்லை என்றேன். பின் பாட்டிக்கு ஊசி போட்டாங்க. என் பாட்டி, நான் மருந்து வாங்கிட்டு வர்றேன், அதுவரை இவன் இங்கேயே இருக்கட்டும் என்றாள். அதற்கு அக்கா, நான் பார்த்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க என்றாள். அன்று ஹாஸ்பிட்டலில் ரொம்ப கூட்டம். ஊசி போட பல பொம்பளங்க வந்தாங்க. பின் என் பாட்டி வந்ததும் நாங்கள் கிளம்பினோம். நாங்க வீட்டுக்கு போய் சாப்பிட்டு விட்டு தூங்கினோம். அப்போ நான் கேட்டேன், என்னோட அப்பா உன்னுடன் கேம் விளையாடி இருக்கறா? ஒரு பெரிய கதைடா. அப்போ நீ உன் அம்மா வயிற்றுக்குள் 5 மாத குழந்தையா இருந்த.
உன் அம்மா ரொம்ப வீக்கா இருக்கான்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அதனால் 6 மாதத்திற்கு பிறகு உன் அம்மாவை கேம் விளையாட கூடாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. உன் அம்மா நம்ம வீட்டு பெட்ரூம்ல தான் இருப்பா. உன் அப்பா எப்போதும் சோகமாகவே இருப்பார். உன் அம்மாவை இன்னும் 4 மாசத்துக்கு கேம் விளையாட முடியாது என்பதால் வீட்டை சுத்தி சுத்தி வருவாரு. எனக்கே பார்க்க பாவமா இருக்கும். சரி, நம்மளால முடிஞ்சது நம்ம கேம் விளையாடோன். ஒரு நாள் உன் அப்பனை கூப்பிட்டு, இதோ பாருங்க மாப்பிள்ளை, நம்ம குடும்பம் ஊருக்குள்ள நல்ல பெயருண்டு, அதை கெடுத்துடாதீங்க மாப்பிள்ளை என்றேன். உன் அப்பனும் சரி சரின்னு தலைய ஆட்டிட்டு திரும்பவும் கேம் விளையாட வீட்டுக்கு போனார். ஒரு நாள் போலீஸ் வந்து உன் அப்பனையும் அந்த ஆளுங்களையும் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்புறம் போலீசுக்கு காசு பணம் கொடுத்து கரெக்ட் பண்ணி கூட்டிட்டு வந்தோம். அப்போ நான் ஒரு முடிவு பண்ணினேன். மாப்பிள்ளை கண்ட இடத்துக்கு போய் மாட்டிக்கிறத விட நாம நம்ம கூட கேம் விளையாட விடலமனு உன் அப்பனை கூப்பிட்டு, மாப்பிள்ளை இனி நீங்க கண்ட வீட்டுக்கெல்லாம் போகாதீங்க. உங்களுக்கு கேம் விளையாடன்னு தோணுச்சுனா என்னை கேம் விளையாடுங்க என்றேன். உன் அப்பா, என்ன அத்தை நீங்க இது மாதிரி பேசுறீங்க என்றார். நான், பரவாயில்லை மாப்பிள்ளை, நீங்க என்னை கேம் விளையாடுங்க, நான் என் பொண்ணுக்காக தான் இத பண்ணுறேன் என்றேன். உன் அப்பா, நான் எப்படி அத்தை உங்க கூட கேம் விளையாடுவது, வேண்டாம் அத்தை என்றார். நான், சும்மா நடிக்காதீங்க மாப்பிள்ளை, வங்க வந்து கேம் விளையாடுங்க என்றேன். அவரும் சரி என்று கேம் விளையாடினார்.